ஹாய் மக்களே, very good morning, happy Sunday மக்களே. நான் நேற்று நைட்டு வந்து லைவ் பார்க்கல. நான் வந்து எனக்கு கொஞ்சம் அப்படியே முடிச்சோன்னே எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, படுத்துட்டேன். நான் சீக்கிரமாக தூங்கிட்டேன். அப்புறம் எனக்கு உண்மையாகவே எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை சிலரோடத. அதனால் பட் ஆனால் நம்ம கிளிப்பிங்ஸ் மட்டும் அந்த டைமிங் செகண்டோட எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. சரிங்களா? காலையிலே வச்சு ஞாயிற்றுக்கிழமை அதுமா என் நார வயல் நாலு கிளி கிளிக்காமல் நான் போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் இருங்க சொல்கிறேன். என்ன டோமரு, அங்கே அங்கே போய் இங்கே போய் எங்கிட்டே வந்துட்டு பார்த்தியா திருப்பி? என்னது என்ன சொன்ன? உன்னைய வச்சு உன்னைய பேசி உனக்கு சூப்பர் சேட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு கபோதி தே பையன் உனக்கு கமெண்ட் போடுவான். நீ வந்து ஆமாண்டா. அப்போ நீ என்ன பண்ணுற, எல்லா காசும் திருப்பி கொடுத்துரு, சரியா? திருப்பி கொடுத்துட்டு நீ என்னைய பேசு, நான் உன்னை லீகலாக பார்த்துக்கிறேன், சரியா? என்ன எனக்கே வா திருப்பி. உன் பொண்டாட்டி வாயை அடக்கி வை, புரியுதா? உன் பொண்டாட்டி என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு உங்கள்கிட்ட நான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். அவள் என்னெல்லாம் பண்ணியிருக்கா, என்னெல்லாம் எங்கெல்லாம் போய் என்னை இது பண்ணி வச்சிருக்கான்னு உனக்கு நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஒன்று அவள் உள்ளே போகணும், இல்லை நீ அவளை உள்ளே தூக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போங்க. இந்த நக்கல் மயிரா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? எல்லாருமே இஷ்டத்துக்கு நீ பேசுவியா? என்ன பேசிப்பாரு என்னைய, என் பேரை சொல்லி பேசியா? நீ என் பேரை சொல்லல அப்படி நான் தான் சொல்லலை, மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாது. நீ என் பேரை சொல்லி பேசினாலும் சரி, என் பேரை சொல்லாமல் பேசினாலும் சரி, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், சரியா? இந்த ஆணி குந்தாணியெல்லாம் என்கிட்ட பேசாத. உன் பொண்டாட்டி வாயை ஒட்டச்சிருவேன். நான் இப்பவும் சொல்கிறேன், உன் பொண்டாட்டி வாயை வந்தால் ஒட்டச்சு எடுத்துருவேன். உங்கள் கதையை ஸ்டோரி வந்து எனக்கு ஃபுல் ஸ்டோரி எனக்கு தெரியும். நான் வேண்டாம் வேண்டான்னு ஒதுங்கி போகிறேன். எப்படி தெரியும்னு பார்க்குறியா? யார் சொன்னாங்கன்னு பார்க்குறியா? நான் இந்த பெரியம்மா மாதிரிலாம் கிடையாது. உருட்டல் மிரட்டல் இதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம நியாயமாக உண்மையை சொன்னால் எடுத்துப்போம். உண்மையை சொன்னால் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். கொடுங்கக்கா, ஒரு நிமிஷம், வீடியோ போயிட்டுருக்கு, அப்புறம் வாங்க. ஒரு 10 நிமிஷம் கொடுங்க. நான் வந்து இது பண்ணால் பண்ணிகிட்டே இருப்பியா உனக்கு? என்னத்துக்கு வந்து என்ன கலாய்ச்சி கலாய்ச்சி நீ என்ன நீ பேசுறது வந்து என்ன நீ ஃபன் பண்ணி பேசுறது எங்களுக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? யார் யாரை பேசுகிற? யார் சேனல் வளர்க்குறா? நான் தான் சேனல் வளர்க்குறேன். நான் சேனல் என்னோட சேனல் தான் இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்னையும் சொல்கிறியா? ஏன்னா நீ மெர்சி மேடமை சொல்ல மாட்டேன், புரியுதா? சொல்ல வாய்ப்பு இல்லை, ஓகேவா? உன்னை பற்றி எனக்கு தெரியும். யோ யோ நீ யாருன்னு எனக்கு தெரியும், புரியுதா? ஃப்ராடே, நீ யாருன்னு எனக்கு தெரியும். இந்த லோலா இவெல்லாம் என்கிட்ட நீ என்னெல்லாம் என்னை பேசியிருக்க அதுவும் எனக்கு தெரியும். ஆனாலும் நான் அமைதியாக ஏன் திரும்ப விட்டு கொடுத்துட்டு போனேன்? உனக்கு அறிவில்லை, நீ ஒரு சோத்துக்கு செத்த ஆள், உனக்கு மண்டையில் மசாலாவும் கிடையாது, மூளையும் கிடையாது. அதனால நீ பேசுகிறதெல்லாம் ஒரு பொருட்டாக நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா உனக்கான ஒரு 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 இது இருக்குல்ல, நீ இவ்வளோதான் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதனால தான் நான் உன்னை விட்டுட்டு போனேன். ஆனால் நேற்று என்ன நைட் லைவ்ல என்ன பேசியிருக்கேன், சேனல் வழக்கம் வந்திருக்காங்க, உன் பொண்டாட்டி பெரிய பாக்த, அது முதல்ல உன் பொண்டாட்டியா சொல்லு, உண்மையை சொல்லு, கதையை சொல்லுவோமா? இன்றைக்கி நான் லைவ்ல கதை சொல்கிறேன்யா, சரியா? உன்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு உன்னோட எண்டு பாயிண்ட்டு நான் சொல்கிறேன்யா. வேண்டாம், அது உன்னோட பர்சனல் வாழ்க்கை, நீ எதை கருவமோ யூடியூப்ல பொழைச்சிட்டு போ, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தா நீ என் ஆட்டை கடிச்சு அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிக்க வர பற்றி என்னைய? உனக்கு ஒரு இங்கே சோழிங்கநல்லூர்ல ஒரு கேஸ் இருக்கு, இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க, புரியுதா? உன் ஒழுங்காக இருந்துக்க, உன் பொண்டாட்டியை ஒழுங்காக இருக்க சொல்லு. நான் அவ்வளோதான் சொல்ல, இது வார்னிங்காகவே எடுத்துக்கோ. உன் பொண்டாட்டி ஒழுங்காக இருக்க சொல்லு. உன் பொண்டாட்டி நேற்று என்ன பேச்சு பேசுனா, சனியன்னு சொன்னால் நீ மூடிக்கிட்டு இருப்பியா? இப்போ உன்னைய சொன்னால், உன்னை யாரா சொன்னால் நீ என்ன குதி குதிக்கிற? உன் பொண்டாட்டி என்னை வந்து ஐட்டம்னுவா, உன் பொண்டாட்டி என்னை எல்லாம் சொல்லுவா, நான் அமைதியாக மூடிக்கிட்டு இருக்கணும். நீ வந்து என்ன சொல்லுவ? பாவம். என்ன பாவம்? அதுதான் பக்கா ஐட்டம் இல்லைன்னு சொல்லியா? சத்தியம் பண்ண சொல்லியா உன் பையன் மேலே? நீ சத்தியம் பண்ணியா உன் அந்த பொண்ணு அந்த பொம்பளை போகலன்னு சொல்லி? இந்த நாடகத்தெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, உங்கள் கமெண்டர்ஸோட வச்சுக்கோங்க, எங்கிட்ட வச்சுக்கூடாது. அப்படியே வச்சுக்கிட்டா கூட நான் இது வரைக்கும் ஒதுங்கி போயிருக்கேன். அந்த பொம்பளையோட எல்லா லட்சணமும் தெரிஞ்சு நான் எவ்வளோ விஷயத்துல ஒதுங்கி போயிருக்கேன். ஏன் தெரியுமா ஒதுங்கி போயிருக்கேன்? நமக்கு எதுக்கு அப்படின்னு. ஆனால் என்ன பேசுனா நான் ஒதுங்கி போக மாட்டேன். அவ இவ கண்டென்ட்டு என்ன கண்டென்ட் எடுக்கிறோம்? இங்கே பாரு, இப்பயும் நீ உள்ளே போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் எங்கிட்ட இருக்கு. எனக்கு தேவையில்லை, நான் ஒதுங்கி போயிட்டுருக்கேன். இந்த தேவையில்லாமல் லைவ்ல உட்காந்துக்கிட்டு என்னைய பேசுறது, என்னைய வந்து பின்னாடி பேசுறது, முன்னாடி பேசுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காது. ஸ்ட்ரைட்டாக பேசுறது எதா இருந்தாலும் நேராக பேசு. நன்றி இருக்கணும் ஐயா, புரியுதா? நீ எல்லாம் நன்றி இல்லாத மனுஷன். கடவுள் உன்னை நல்லாவே வச்சுக்க மாட்டார். நான் சொல்கிறேன், வயிறறிஞ்சு சாபம் விடுறேன், நீ எல்லாம் நாசமாக போயிடுவேன் இந்த வருஷம். உன் பொண்டாட்டி அவ்வளோ பேச்சு பேசுகிறான், உன் பொண்டாட்டி எடுக்க துப்பு கிடையாது. சும்மா கூட இருக்கிறவங்கள உன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்ல சொல்லு, என்னைய அசிங்கமாக பேசலன்னு சொல்ல சொல்லி அவன் பொண்டாட்டியை. எங்கள்கிட்ட இருக்க எல்லா எவிடன்ஸும் எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. அவள் யாரோடலாம் கான்டாக்ட் வச்சுட்டு யார்கிட்டலாம் சொல்லி என்னை பேச சொல்லியிருக்கான்னு எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. நான் அமைதியாக இருக்கேன். காரணம் என்ன தெரியுமா? வேண்டாம், நம்ம பழகிருக்கோம், திருப்பி இது அசிங்கம், யூடியூப்ல பழகுனவங்க சண்டை போட்டுக்கிட்ட அசிங்கம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டு இருந்தேன். நீ என்னையே கலாய்க்கிறியா? சேனல் வளர்க்குறேனா நான்? இதை சொல்லிட போகிறேன், சேனல் நான் வளர்க்குறேன்னா நீ என்னெல்லாம் சொல்லியிருக்க, நீ மற்றவங்களை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்க, இது எல்லாம் என் காதுக்கு எப்பயோ வந்துருச்சு, சரியா? நீ ஆம்பளை எல்லாம் உன்னை சேர்த்தே கிடையாது. நீ பொம்பளை விட மோசமான காசு பேசுகிற பக்கா ஃப்ராடு 420 நீனு. நான் வேண்டாம், என்னோட இதை நீ கலப்பி விட்ட வச்சுக்கோ, அப்புறம் நல்லா இருக்காது, புரியுதா உனக்கு? அவ்வளோதான் உனக்கு. மற்றவங்கள மாதிரிலாம் நான் கிடையாது. நான் நேராக வந்து நிற்பேன், நின்று உன்னை அங்கே கொண்டு போய் எங்கே நிற்க வைக்கணுமோ அங்கே நிற்க வைப்பேன்.
என்ன ட்ராமாவா பண்ணுறீங்க? கண்டென்ட் போட்டுட்ருக்கேன். நீனும் உன் பொண்டாட்டி சுமியும் கண்டென்ட் போடுறீங்களா? ஆ? இந்த கண்டென்ட்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க. சரி, போட்டு தொலைறீங்களா? நம்ம பாட்டு ஒதுங்கி போகிறோம். எங்களையே பிடிச்சி என்னையே பிடிச்சி இழுத்துருக்க என்னமோ உன்னைய சேனல் வளர்க்குறேனா? யாரு நானா? ஆ? நீ பெரிய அப்படியே மீடியாவில் பெரிய டான் டப்ப டக்கரு, இவரை வச்சு நாங்கள் சேனல் வளர்க்குறோம். எங்களுக்கெல்லாம் திறமை இல்லை, நாங்களாம் படிக்கல, எங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை. ஆ? நீ என்ன டேலண்ட்டில் வச்சு நீ சேனல் வளர்த்துருக்கேன்னு நினைக்கிற? உனக்கு என்ன டேலண்ட் இருக்குது? ஆ? 4 பொம்பளை பிள்ளைங்கள அந்த அந்த பொண்ணை வந்து ஸ்டூபீஸ் நீ, அதான் உன் டேலண்ட்டா? ஆ? உங்கள் கவட்டைக்குள்ளே குத்துடா, இதான் உன் டேலண்ட்டா? நான் கவட்டையை விரிக்கிறேன்டா, இதான் உன் டேலண்ட்டா? ஆ? இது டேலண்ட் கிடையாது, காஜியில் பேசுறது. நீனும் காஜி, உன் பொண்டாட்டியும் காஜி. நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், புரியுது? சொல்ல வச்சிடாத, ஒழுங்காக போயிரு, ஓடிரு. உன் ஜிங்கா கோல்டு இதெல்லாம் வேணாம். நான் வந்து பழகின தோஷத்துக்காக இப்போ நேற்று நீ பேசுனதுக்கு இது கொடுத்துருக்கேன் ரிப்ளை. லைவ்ல வந்து கிழிச்சு எடுத்துருவேன் நேராக வந்தேன்னா. இப்போ நான் நேராகவே வரேன்யா. இவா நம்ம நீனா நானும் நேராக பார்த்துப்போம், சரியா? உன் பொண்டாட்டி வாயை அடக்கி வை, இல்லைன்னா வாயை உடச்சி விட்ருவேன் வந்தேன்னா. நான் மற்ற மாதிரி கிடையாது, என்னோட ரத்தமே வேற. வாயை உடைச்சிருவேன் அந்த பொம்பளைய. இன்னொரு டைம் எவளாவது அவன் நல்லவன் கில்லவன். முதல் நீங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டியா? ஆ? சத்தியம் பண்ணுங்க, என்கிட்ட இருக்க எவிடன்ஸு நீங்கள் புருஷன் பொண்டாட்டி இல்லைங்கிறது. வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி போயிட்டுருக்கேன். அப்புறம் எல்லாத்தையும் ஒரு நாள் இறக்கிட்டு சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். எனக்கு இந்த உள்ள தள்ளுறது இதெல்லாம் தேவையில்லை. பொது சேவை இந்த மயிறு மட்டைக்கெல்லாம் நான் வரல. நான் வந்தேன்னா என்னோட லைவை நான் அழகாக கொண்டு போனேன்னா, ஒரு குக்கிங் விலாக் போட்டேன்னா எனக்கு அது போதும், புரியுதா? ஆ? எனக்கு இந்த 15,000 மாதம் 20,000 வந்து எனக்கு மயிரை தோட்டி தொத்த போகிறது கிடையாது. நான் சம்பாதிக்கிறேன், கடவுள் எனக்கு திறமை கொடுத்துருக்காரு, படிப்பு கொடுத்துருக்காரு, நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சுக்கிறேன். ஆ? ஒழுங்காக இருந்துக்க. நீ என்ன ஒழுங்காக இருக்கிறதுக்கு உனக்கு வார்னிங்லாம் கிடையாது. நான் நேராக வரேன், நீயா நானா நேராக ஒண்டி கொண்டி பார்த்துப்போம். நேராக ஸ்டேஷனில் உட்காந்து நேருக்கு நேர் பேசுகிறோம் பாரு, அங்கே பார்த்துப்போம் நம்ம. நான் நக்கல் மயிரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீனும் உன் பொண்டாட்டி என்னை நக்கல் பண்ணுவீங்க யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு, நான் மூடிக்கிட்டு இருக்கணும். ஆ? ஏண்டி ஏண்டி காஜி பிடிச்சவள, உனக்கு அந்த ஆள் புருஷனாடி? சொல்டி, உன் கதையை சொல்லிட்டு பாடி. எனக்கே காதில் பூ சுற்றுறீங்களா? வேண்டான்னு ஒதுங்கி கர்மம் எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணட்டும்னு விட்டா ஸ்டோரியை கிரியேட் பண்ணுறீங்க மக்கள்கிட்ட. உங்கள் ஸ்டோரியெல்லாம் கிழிச்சு அந்தரந்தரமாக தொங்க விட்டுருவேன். உங்கள் கதை, உங்கள் ஸ்டோரி அப்படியே ஒரு 2 பேராகிராஃப் ஒருத்தவங்க எழுதியே கொடுத்துருவாங்க கைப்பட எனக்கு. நீ யார், அந்த ஆள் யார், நீ எப்படி வீட்டுக்குள்ளே வந்த, அந்த ஆளோட ஃபஸ்ட்டு ஒய்ஃப் எப்படி இறந்தாங்க, அந்த ஃபஸ்ட்டு பையன் எப்படி இருந்தான், அந்த வீடு யார் பேரில் இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். சரியா? ஒழுங்காக போயிரு. என்ன சுமி காஜி கிழவி, உனக்கு தான் சொல்கிறேன். ஒத்தா ஓசியில் காசை வாங்கி நக்கணுமா தின்னமா, அவங்களுக்குலாம் சூடு சொன்னாலாம் இருக்கக்கூடாது. இவ்வளோலாம் ஊரை ஏமாற்றி சாப்பிட்றவங்களுக்குலாம் சூடு சொன்ன இருக்கக்கூடாது. ஆ? ஏன் நீ ரொம்ப நல்லவளாக சம்பாரிச்சிட்டு இருக்கியா? நீ என்னை பேசுனா நான் பேசாமல் இருப்பேனாடி? நீ என்னை சனியன்னு சொல்லுவ, இவ கேரக்டர் இவ லட்சணம் எனக்கு தெரியாதான்னு சொல்லுவ. உன்னை மாதிரி நினச்சேன் நான், ஊர் மேஞ்சவ நினச்சேன் என்னைய.
ஊர் மேஞ்சவ நீ தாண்டி காஜி. யோ டோமரு, ஒழுங்கா உன் முன்னாடி அடக்கி வை. இல்லை நான் நேராக வரேன். அவள் என்கிட்ட இல்லை ரெண்டே ஒன்று என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அவள், நான் நேராக வருவேன். இல்லையா லீகலாக பார்த்துக்கலாம். இந்த ஒன்றுத்தில் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் உனக்கு, சரியா? இல்லைன்னா இது சரிப்பட்டு வராது. நீங்கள் இப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி பேசுவீங்க, பின்னாடி போய் பேசுவீங்க, அங்கே போய் இது பண்ணுவீங்க. நான் நக்கலா உங்களுக்குலாம் என்னை பார்த்தா காமெடி பீஸாக தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் என்னென்னலாம் யாரை பற்றி சொன்னீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் நான் வெளில போய் சொல்லியிருப்பேன் கேட்டுப்பாரு, அதுதான் நான் படிச்சிருக்கேன், அறிவு இருக்கு எனக்கெல்லாம், புரியுதா? எங்கள் அம்மா அப்பாவோட வளர்ப்பு செம்மையான வளர்ப்பு. ஒருத்தவங்க சொல்கிறது இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஆனால் நீ எல்லாம் யார்? நீ எல்லாம் அவன் சொல்கிறான், நீ கை தட்டுறியா? ஒத்தா அவ்வளோதான், புரியுதா? உனக்கு டைம் சரியில்லை. மொத்தமாக சேர்த்து வைப்பேன், எல்லாரையுமே சேர்த்து கொண்டு வருவேன் நான். ஒழுங்காக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் உனக்கு. பாய் மக்களே, நான் லைவ்ல வந்து பேசுகிறேன், நிறைய விஷயம் பேசுகிறேன், இருங்க இன்னைக்கு.